ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க POST MAN. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவரு இன்னைக்கு காலையில உயிர் இழந்துட்டாரு. எதனாலன்னு பாத்தீங்கன்னா நுரையீரல்ல அலர்ஜி, நுரையீரல்ல வீக்கம், கொரோனா தொற்று ஏற்பட்டதுனால அவர் உயிர் இழந்துட்டாரு. சில நடிகர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நடிகர் சங்க கட்டடம் இருக்குது பாத்தீங்களா, அதை இப்ப கட்டிட்டு வராங்க. அதை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் நாசரும் விஷாலும் சேர்ந்து கண்டிப்பா அந்த நடிகர் சங்க கட்டடத்துக்கு விஜயகாந்த் அப்படின்னு தான் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ நடிகர் சங்கம் கட்டடம் இருக்குதுன்னா, நடிகர் சங்கம் இருக்குதுன்னா அதுக்கு முழு காரணமே விஜயகாந்த் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நடிகர் சங்கத்தோட தலைவரா பொறுப்பேற்கிறாரு விஜயகாந்த். அதுக்கு முன்னால நடிகர் சங்கம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா லாஸ், கடன்ல தான் இருக்கு. உடனே விஜயகாந்த் ஒரு பிளான் பண்றாரு. ரஜினி கமல்லாம் அப்போ வந்து நல்லா ஃபேமஸான ஆக்டர், ஓகேங்களா. உடனே மலேசியாவுல ஒரு ஃபங்க்ஷன் நம்ம நடத்தலாம், அந்த ஃபங்க்ஷன்ல இருந்து வர நிதி இருக்குல்ல, அந்த அமௌண்ட்டை வச்சு நாம அந்த நடிகர் சங்க கடன் கடனை அடைச்சிடலாம் அப்படின்னு ஃபங்க்ஷன் நடத்தி அந்த கடனையும் அடைச்சு முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நான் விஜயகாந்த் அப்பவே என்ன பிளான் பண்றாருன்னா, நடிகர் சங்கத்துக்கு கட்டடம் கட்டணும் அப்பவே பிளான் பண்றாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலயே. ஆனா அப்போ வந்து நம்மளுக்குன்னு ஒரு கட்சி வேணும், நம்ம மக்களுக்கு நல்லது செய்ய ஒரு கட்சி வேணும் அப்படின்னு தேமுதிக அப்படின்னு ஒரு கட்சியை உருவாக்கி இப்போ வரைக்கும் நீங்க ஒரு யங்ஸ்டரா இருக்கீங்கன்னா பல கனவுகளோட சென்னை போறீங்கன்னா தேமுதிக ஆபீஸ்னு ஒன்று இருக்கு. அங்க போனீங்கன்னா மூணு வேளையும் சாப்பாடு சுட சுட சாப்பாடு கிடைக்கும். அதே அந்த அளவுக்கு விஜயகாந்த் சார் பாத்தீங்கன்னா மனித கடவுள்னு சொல்லுவாங்க. அவர் மனிதர் இல்ல, மனித கடவுள் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, விஜயகாந்த் சார் விஜயகாந்த் சார் மாதிரி நல்ல உள்ளம் கொண்ட ஆளுங்களை கடவுளுக்கு தேவை, அதனாலதான் கடவுள் அவரை எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்படி இருக்கும் பொழுது நடிகர் சங்க கட்டடத்துக்கு விஜயகாந்த் சாரை பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம்.